ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான பிரண்டை இட்லி பொடி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி பிரண்டை இட்லி பொடி வந்து நான் பண்ணலைங்க, எங்கள் அக்கா தான் பண்ணுறாங்க. இன்றைக்கி எங்கள் அக்கா வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். அவங்க காம்பவுண்ட் சுவரை சுற்றியும் பார்த்திங்கன்னா பிரண்டை நிறைய போட்டு விட்ருக்காங்கங்க. அவ்வளோ சூப்பராக குளு குளுன்னு வந்திருக்குது. அந்த பிரண்டையை பறித்து தான் ரெண்டு நாள் முழுக்க நல்லா நிழல்லையேவும் உணர்த்தி வச்சுருக்காங்க. இந்த பிரண்டை நல்லா காஞ்சி வந்துருச்சு. இந்த பிரண்டையில் தான் நம்ம இன்றைக்கி இட்லி பொடி செய்ய போகிறோங்க. இந்த பிரண்டைக்கு நல்ல ஒரு மருத்துவ குணம் இருக்குங்க. அதே போல் இந்த பிரண்டை வந்து நல்லா பிஞ்சு பிரண்டையை அந்த மாதிரி பறிச்சுக்குங்க. ஏற்கனவே பிரண்டை சட்னி எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதில் அந்த பிரண்டையை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நம்ம காமிச்சிருக்கோம். நீங்கள் க்ளீன் பண்ண தெரியாதவங்க அந்த வீடியோவை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறமா பிரண்டை க்ளீன் பண்ணும் போது மறக்காமல் கையில் தேங்காய் எண்ணெய் தே சேர்த்துக்குங்க. இல்லைன்னா கைக்கு உர கூட நீங்கள் பயன்படுத்திட்டு இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. வாரத்தில் ரெண்டு நாளைக்கு இந்த பிரண்டை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு குடல் புண், வாயு தொல்லை, அஜீரண கோளாறு, எலும்பு தேய்மானம் இதெல்லாம் சரியாகுங்க. அதனால் இந்த ஹெல்த்தியான பிரண்டை இட்லி பொடி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க.
நல்லெண்ணெய் பிரண்டைக்கு.
ம் பிரண்டைக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கணும் எனக்கா.
ஆ ஆமாம்.
ம்
அந்த அதை எடு, பிரண்டை எடு.
ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதுமா?
போதும்.
அதுக்கப்புறம் பிரண்டையை போட்டுக்கிறணும்.
ம் அந்த அந்த கரண்டி எடு. நல்லா எண்ணெய் காயவும்
ம்
ஆஞ்சி வச்சுருக்கேன் பிரண்டையை.
நல்லா சத்தமாகவே பேசுங்க.
ஆஞ்சி உணர வச்சுருக்கேன் பிரண்டையை. பிரண்டையை காட்டு, அந்த பிரண்டையை.
ஆ காட்டிட்டேன் காட்டிட்டேன். ம் ம் எண்ணெய் காயவும் போட்டுக்கணும்.
இந்த பிரண்டையை எண்ணெய் எண்ணெய் காயவும் ஆஞ்சி வச்சுருக்க பிரண்டையை நல்லா எண்ணெயில் போட்டு உணர வச்சு நிழல் வாட்டத்துக்குள்ளேயே.
ம் ம் பிரண்டையே ஆஞ்சிட்டு அது நல்லா நல்லாவே எத்தனை நாளுக்கா இதை உணர விட்டீங்க?
ஆமாம், ஒரே ரெண்டே நாள்,
ரெண்டு நாளில் உணர்ந்துருமா?
ரெண்டே நாள் ஒன்று பேன் காற்றுல.
ம் ஃபேன் காற்றுல வீட்டுக்குள்ளேயே போட்டுடணும், வெயிலில் போடக்கூடாது.
ஆமாம், வெயிலில் போடக்கூடாது.
ரெண்டு கட்டையை வெளியே எடுத்தால் தான் நிறைய தீ இருக்குது போலக்கா. அடுப்பு பாருங்கள் எப்படி கப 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 கபன்னு எரியுது. அதனால் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக
அதானம்மா. ஆமாம், அங்கே அங்கே ஓட்டு நின்றுக்கிட்டு கிடந்தோம்.
ம் விறகடுப்புனா அது ஒரு தனி தான்.
ஆமாம்
அடிக்கடி செய்வாங்க எங்கள் அக்கா வந்து பிரண்டை சட்னி, பிரண்டை இட்லி பொடி வந்து அடிக்கடி செய்வாங்க.
ஆமாம்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் சரி ஒரு வீடியோவாக எடுத்து போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம வீடியோவாக எடுத்துருக்குறோம். நல்லா வறுபட்டுருச்சு, கொஞ்ச நேரத்தில் வறுத்துருச்சு பாருங்க.
நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு பாருங்க.
ஆ, நல்லா கலர் மாறிடுச்சு.
ம்.
இந்த அளவுக்கு வறுத்தா போதும் எனக்கா.
ஆமாம், இந்த அளவுக்கு வறுத்தா போதும்.
ம். இப்போ நம்ம ஒரு சட்டிக்கு மாற்றிக்கலாம்.
ஆமாம், உளுந்து தூக்குமா.
பாருங்கள், இந்த அளவுக்கு மாற்றிக்கிட்டாச்சு. இதில் இருக்கிற அந்த பச்சை கலர் பாருங்கள், ஒன்று ரெண்டு வந்து சரியாக காயாமல் இருக்கிறது தான் பச்சை கலரில் இருக்குது.
ஆமாம்.
அதை வந்து உளுந்து வறுக்கும் போது சேர்த்து போட்டு வறுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க எங்கள் அக்கா வந்து.
ஆ, அதோட
இந்தாங்க உளுந்து. இல்லைன்னா மொதல் வறுபட்டதெல்லாம் கருகிரும், அதையே அடுப்பில் வச்சுக்கிட்டு இருந்தோம்னா.
ஆ
இப்போ நம்ம உளுந்தை போட்டுக்கிட்டாச்சு. உளுந்து எவ்வளோ இருக்குங்கக்கா இது?
அரைப்படி.
அரைப்படி. அரைப்படி கிராம் கணக்குனா?
இது ஒரு இது இது ஒரு சட்டி.
ம் கிராம் கணக்குனா எவ்வளோ இருக்கா?
ம். முக்கா ஆ ஆ
கால் கிலோ இருக்குமா? நூறு இருக்குமா? ஆ,
முக்கால் கிலோ.
முக்கால் கிலோ உளுந்து இருக்குமா?
ஆ, முக்கால் கிலோ உளுந்து போட்டிருக்கேன். இந்த சட்டி நிறைய பிரண்டை காஞ்சி இவ்வளவு காஞ்ச பிறகு இவ்வளோ வருது.
ஆ ம் இவ்வளோதான் வந்திருக்கு. இந்த சட்டி நிறைய ஆஞ்சீங்க.
இவ்வளோதான் வந்திருக்கு.
என்ன முக்கால் கிலோ உளுந்து.
சொல்லிட்டேன்ல முக்கால் கிலோ. எப்படி?
உளுந்து வந்து என்ன உளுந்துன்னு சொல்லலையாங்க்கா?
ஆ, கருப்பு உளுந்து, கருப்பு தோல் தொளி உளுந்து.
ஆ, தோல் உளுந்து.
ஆ, தோல் உளுந்து.
ம்
அதை கிண்டி விடுமா.
இந்த ஹெல்த்தியான ரெசிபினா எல்லாருமே பார்ப்பாங்க.
இது நல்லது தானே பிரண்டை.
ம் சொல்லுங்க சொல்லுங்க அக்கா, தோல் உளுந்து எந்த உளுந்துனாலும் போடணும்.
அதே தோல் தோல் உளுந்து நீங்கள் வெள்ளை உளுந்து கூட போட்டுக்கிறலாம், எந்த உளுந்தாலும் போட்டுக்கலாம்.
ஆ
ஆனால் சத்து தோல் உளுந்து கருப்பாக இருக்கும், ஆனால் நல்ல சத்து.
ம் சத்து.
ம். அந்த கருப்பு எடும்.
அதனால் தோல் உளுந்து போட்டிருக்காங்க அக்கா.
ஆமாம்
கருப்புலையே போட்டுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
கருப்புலையும் நல்லா அலசி நல்லா உணர வச்சு பாருங்க, நல்லா உணர வச்சு எடுத்திருக்காங்க.
நல்லா உணர வச்சு. ஆ ஆமாம்
நம்ம அளவு, நம்ம கருப்பில் நம்மளோட அளவு தான், எவ்வளோ நாளும் போட்டுக்கலாம் என்னக்கா?
ஆமாம். கருவேப்பிலை எவ்வளோ நாளும் போட்டுக்கலாம். எவ்வளோ கண்ணுக்கு நல்லது.
ஆ
ம், முடிக்கு நல்லது.
முடிக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லது, அதனால் போட்டுக்கலாம்.
ஆமாம், போட்டுக்கலாம்.
எங்கள் அக்கா வீட்டில் கருப்பில் மரமே வீட்டில் இருக்குது. அதனால் அடிக்கடி பண்ணிக்குவாங்க இந்த மாதிரி இட்லி பொடி, கருவேப்பிலை பொடி எல்லாமே.
ம் ம். வத்தல் உங்களுக்கு காரத்தக்கன.
வத்தல் போட்டுக்கலாம். ம் இப்போ இது எவ்வளோ போட்டிருக்கீங்கக்கா வத்தல்?
ம், வந்து வத்தல் வந்து ஒரு ஐம்பது.
நூறு நூறு வத்தல் இருக்குமா?
ஆமாம், ஐம்பது கிராம் போட்டிருக்கேன்.
ஐம்பது கிராம். காரம் வந்து நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அதுக்கு தக்கன கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கிற வேண்டியது.
ம். ஆமாம், உங்களுக்கு அளவு நூறு கூட போட்டுக்கலாம். ஏன்னா முக்கால் கிலோ உளுந்து.
ம் ஆ, முக்கால் கிலோ உளுந்துக்கு நூறு வத்தல் போட்டால் தான் கொஞ்சம்.
ம். உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்தால் காரம் கம்மியாக சேர்த்துக்கோங்க.
ஆ
வத்தல், கருவேப்பிலை, பெருங்காயம், வெள்ளைப்புளி.
ம் ம் இதெல்லாம் போடணும். பூண்டு இன்னும் போடலை, போட்டுருமா?
ஆமாம், போடலை. இந்த அது வறுக்கத்தில் போடுவோம்.
அதை வறுக்கும் போது போட்டுக்கலாமா?
ஆமாம், ஏன்னா இது கொஞ்சம் உளுந்து வறுத்துருச்சு.
ம் சரி சரி.
அதே இது லேசான இந்த.
இப்போ நம்ம உளுந்து வறுக்கிறதுக்கு எண்ணெய் சேர்க்கலை.
ஆஹா, எண்ணெய் சேர்க்கக்கூடாது.
ம்
அதுக்கு மட்டும் கொஞ்சம் எண்ணெய். ம்.
ம் பிரண்டைக்கு மட்டும்தான் எண்ணெய் சேர்த்து.
ஆமாம், பிரண்டைக்கு மட்டும்தான் எண்ணெய்.
ம்
இதை இறக்க போத்தில்
பாருங்க, அடுப்புமே நல்லா சிம்மில் எரியுது போல தான் எரியுது பாருங்க.
ம் இல்லைன்னா கருகிரும்.
லைட்டாக. ஆமாம்.
பத பதன்னு எரிஞ்சால் கருகிருது.
ம் ம் இவங்க வந்து அடிக்கடி வைப்பாங்க. நிறைய பிரண்டை வந்து நல்லா காம்பவுண்ட் சுவரை ஒட்டி ஃபுல்லாக போட்டுக்கிட்டு இருக்காங்க.
நிறையா பிரண்டை
ம் நீங்கள் வந்து சாப்பிட்றீங்களாக்கா? உங்களுக்கு கால் வலிக்கு இது கேட்குதா?
நல்லா கேட்குது. ஆ நல்லா கேட்குது.
ஆ
காலையில் எந்திரிச்சா அப்படியே வகுத்த கழுவுனது போல போயிடும் பாத்ரூம்பு.
ஆ ஆ ஆ
அந்த பிரண்டை சாப்பிட்ற அன்னைக்கு ரொம்ப நல்லா உடம்பு சொடக்கட்டாப்புல இருக்கும்.
ம்
நல்லாவும் நடக்குது போல இருக்கும்.
ம்
ஏன்னா வேலை கூடத்தே, ஆனால் நல்ல ஹெல்த்தி உள்ளது. எலும்புகளுக்கு பலன்.
பலன்.
ஒடி ஒடிஞ்ச காலுக்காரங்களும் அடிக்கடி பிரண்டை சேர்ப்பாங்க.
ம் சாப்பிடணும்.
அந்த கை கால் ஒன்று சேர்றதுக்கு, எலும்பு ஒன்று சேர்றதுக்கு.
ம் இப்போ நம்ம உளுந்தை நல்லா வறுத்துக்கிட்டாச்சு. இப்போ இந்த பிரண்டையோடு சேர்த்துக்கலாங்க. இது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம அடுத்த பொருட்களை வறுத்து எடுத்துக்கலாம். சொல்லுங்கக்கா, பூண்டு எவ்வளோக்கா சேர்க்கணும்?
பூண்டு ஒரு ஐம்பது கிராம் போட்டுக்கச்சு.
ஐம்பது கிராம்.
ஆ
ஐம்பது கிராம் பூண்டு நம்ம இப்போ சேர்த்துருக்குறோம்.
ஆமாம், அதெல்லாம் சேர்க்கத்தேன்.
உளுந்து, அந்த உளுந்து சேர்க்கலையாக்கா?
இல்லை அதை கொஞ்சம் வறுக்கவும்.
வறுத்த அப்புறம் சேர்த்துக்கலாமா?
ம்
ஐம்பது கிராம் பூண்டு. இதுவுமே எண்ணெய் ஊற்றாம தான் சேர்க்குறோம்.
ஆமாம் ஆமாம், இது எண்ணெய் ஊற்றாமத்தேன்.
ம்
பிரண்டைக்கு மட்டும் கொஞ்சம் மட்டும் கறியிடக்கூடாதுன்னு எண்ணெய், அவ்வளோதான்.
எண்ணெய். ஆ இப்போ நம்ம மீதம் இருக்கிற உளுந்தையும் சேர்த்துக்கிட்டாச்சு. எனக்கா?
ஆமாம், உளுந்தையும் சேர்த்து வெள்ளைப்பொடியும் சேர்த்து போட்டு அரைச்சிட்டு.
ஆ வெள்ளைப்பூடை நல்லா ஓரளவுக்கு வதக்கிட்டு தான் உளுந்து சேர்த்துக்கணும்.
ஆமாம், உளுந்து போட்டிருக்கு.
அப்போ தான் உளுந்து பூண்டு வந்து நல்லா வதங்கணும், இல்லைன்னா பச்சை வாசனை வரும்.
ஆமாம், வதங்கணும். அதில் கடைசியில் கொஞ்சோண்டு புளி,
ம்
ஏன்னா
ஒரு கைப்பிடி அளவு வேணால் போடுங்க.
ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு
கடலைப்பருப்பு. ம் இது போடணும்னு இல்லை, அவ இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம். எனக்கா?
போட்டுக்கலாம் டேஸ்ட்டுக்கு.
ஆமாம்.
அது கடைசியாக பெருங்காயம் உப்பு.
நீங்கள் வந்து க நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி கடலைப்பருப்பு சேர்த்துருக்கீங்களாக்கா?
ஆ ஆ
கடலைப்பருப்பு இதுக்கு முன்னாடி அரைக்கிறப்பெல்லாம் சேர்த்துருக்கீங்களா?
ஆ சேர்த்துருக்கேன்.
ம்
சும்மா கொஞ்சம் ஒரு கைப்பிடி.
ஆ ம்
இதெல்லாம் காரம் கம்மியாக இருந்தால் மிளகு கூட போடலாம்.
ஆ
நான் இன்னைக்கு மிளகு போடலை.
ம்
ம் அது காரம் கூட இருக்கும்.
வத்தல் பழைய வத்தலாக இருக்குல்ல, நல்லா காரமாக இருக்கும்.
ஆமாம், வத்தல். ஆமாம், அது காரமாக இருக்கும்.
ம்
கடைசியில் பெருங்காயமும் புளி கொஞ்சம் போட.
ம் அடுப்பு வந்து பாருங்கள், மொத முதல்ல எரியல, லேசாக தான் எரியுது பாருங்க.
ஆமாம்
இந்த மாதிரி தான் வச்சு வறுத்துக்கிறணும் பொறுமையாக.
ஆமாம், பொறுமையாக. அது விறகு அடுப்பு, கேஸ் அடுப்பில் நின்றுக்கிட்டே வறுக்கணும், கால் வலிக்கும்.
ம் ம்
இது டவுனுக்குள்ளே இருக்கவங்க, விறகு அடுப்பு இல்லாதவங்க கேஸ் கேஸ்லேயே வச்சுக்கலாம், கரண்ட் அடுப்புலையும் வச்சுக்கலாம், எது இல்லைனாலும் வச்சுக்கலாம்.
ம் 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 அவ்வளோதான்.
இன்னைக்கு பிரண்டை கூட நினைக்கிறேன்.
அப்படியா? பிரண்டை நிறையாவா? இப்போ இதுக்கு உப்பும் போட்டுக்கலாம்.
உப்பு, தேவையான உப்பு.
ம் இப்போ அடுத்து நம்ம புளியும் போட்டுக்கலாம்.
ஆமாம், இருங்க இருங்க.
இப்போ எங்கள் அக்காவுக்கு முக்கியமான ஃபோன் வந்துருச்சுங்க. ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம புளி சேர்த்துக்கலாம். புளி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி சேர்த்துக்கிட்டா போதும். சின்ன சின்னதாக நல்லா பிச்சுட்டு சேர்த்துக்கலாங்க. அந்த மாதிரி சேர்க்கும் போது அந்த உளுந்தோடு சேர்த்து நம்ம வறுக்கும் போது நல்லா வறுபட்டு வந்துடும். இப்போ நம்ம இதை நல்லா வறுத்துக்கிட்டாச்சுங்க. நம்ம பிரண்டை, கருவேப்பிலை, வத்தல் இதெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இப்போ நம்ம இந்த உளுந்தோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா சூடு ஏற்றி நல்லா வறுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு நிறையா இருக்குது. இது எப்படியும் இட்லி பொடி பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோவுக்கு ஒன்றே முக்கால் கிலோ கிட்ட இட்லி பொடி வருங்க. நிறைய மொத்தமாக பல்காக செஞ்சுருக்காங்க. பேர பிள்ளைகளுக்கெல்லாம் சேர்த்து செய்கிறாங்க. அதனால் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இவங்க சேர்த்துருக்காங்க. நீங்கள் நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் வத்தல் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா வறுத்துக்கிட்டாச்சு. இப்போ மறுபடியும் நியூஸ் பேப்பரில் சேர்த்துட்டு நல்லா ஆற விட்டுடலாங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஒரு பத்து நிமிஷத்தில் ஆறிடும். இந்த மாதிரி நல்லா காத்தோட்டமான இடத்துல வச்சோம்னா சீக்கிரமாகவே ஆறிடுங்க. அதுக்கப்புறமா இப்போ பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா வறுத்துக்கிட்டு இருக்காங்க. அதையுமேவும் நம்ம அந்த வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஆற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொருளோடையே சேர்த்துட்டு நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா இட்லி பொடி சூப்பராக அடிச்சுக்கிட்டாங்க. நல்லா ரொம்ப வலுவலுன்னு இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாகவும் இல்லாமல் நல்லா மீடியமாக அடித்து எடுத்துக்கிட்டாச்சு. வாசனையே அடிக்கும் போது அவ்வளோ கம கமன்னு சூப்பராக ஜம்முன்னு வந்துச்சுங்க. இந்த இட்லி பொடியை நீங்களும் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புறேங்க. வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேங்க. பாய்.